உடையார் பாகம் 4, அத்தியாயம் 18. சக்கரவர்த்தி அருண்மொழியிடம், கருவூர் தேவர் எங்கே? அவரை சமீபமாக காணவில்லையே என்று கேட்டார். நேற்றைக்கு வைணவதாசன் வீட்டிற்கு போனதாக எனது ஒற்றன் ஒருவன் தகவல் சொன்னான். என்னையா இது? கருவூர் தேவருக்கும் ஒற்றர் படை ஆளை அனுப்புகிறீர்களா? இல்லை, அவரே வழியில் அவனை சந்தித்து நலம் விசாரித்தாராம். இதை கேட்டதும் சக்கரவர்த்தி வாய்விட்டு சிரித்தார். அந்த செய்தி இந்த இடத்துக்கு வரவேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் சொல்லியிருப்பார். அவரை ஒற்றறியக்கூடாது, அதிலிருந்து அவருக்கு விலக்கு உண்டு என்று ஏதாவது இருக்கிறதா தந்தையே? இளவரசர் ராஜேந்திரர் கேட்டார். அப்படி எதுவும் இல்லை. அவரை ஒற்று அறியலாம் அல்லவா? செய்து பார் ராஜேந்திரா, சக்கரவர்த்தி சாதாரணமாக சொன்னார். ராஜேந்திரர் ஒரு வினோதமான பார்வையோடு சக்கரவர்த்தியை உற்று நோக்கி கொண்டிருந்தார். புயல் காற்றை ஒற்றறிய யாரை அனுப்புவாய் ராஜேந்திரா? அது அன்புக்கு கட்டுப்படும் பிறவி. எந்த விதமான ஆட்டமும் அதனிடம் பலிக்காது. நீ நினைப்பது போலவே கிருஷ்ணன் ராமனும் நினைத்துவிட்டு அவரை மடக்கலாம் என்று ஆயத்தங்கள் செய்ய அவமானப்பட்டு திரும்பி இருக்கிறார். உனக்கும் அவமானம் தேவையெனில் செய். சோழ சக்கரவர்த்திக்கும் மேலே ஒரு மனிதன் சோழ தேசத்தில் உலவிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறீர்களா? ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் என்னை கடிக்கிறாயா? என்னை தூண்டிவிட்டு நான் உரக்க கத்துவேன். சோழ சக்கரவர்த்தி தான் உலகத்தின் முதல் நாயகன் என்று வாள் உருவி அலறுவேன் என்று நினைத்தாயா? என் யோகிதைகள் எனக்கு தெரியும். தன்னை அறிந்தவன்தான் பராக்கிரமசாலி. ஒரு அரசனுக்கு ஆன்ம பலம் சாதுக்களாலும் இது போன்ற சித்தர்களாலும் தான் வரும். நீ அவரை விட்டு விலகி விலகி இருக்கிறாயே தவிர நெருங்கி இல்லை. அவரிடம் நெருங்கி பேசி பழகிப்பார். வேறு ஒரு உலகத்தை அவர் உனக்கு காட்டுவார். சரி தந்தையே, இளவரசர் கை கூப்பினார். ஆனால் அவர் உள்ளுக்குள் ஒரு பெரிய மறுதளிப்பு தொடர்ந்து எழுந்தது. மூவேந்த வேளார் வருகிறார் என்று உரக்க சொல்லப்பட்டது. சக்கரவர்த்தி மூவேந்த வேளார் வந்தவுடன் எழுந்திருக்க முயற்சி செய்ய அவர் ஓடி வந்து சக்கரவர்த்தியின் தோள் பிடித்து அழுத்தி அவர் கைகளை தடவி கண்களில் ஒற்றிக்கொண்டார். வெகு நாள் ஆயிற்று பார்த்து. குஞ்சரமல்லர் வீட்டில் சந்தித்த பிறகு இப்பொழுதுதான் சந்திக்கிறோம். நல்ல மழை, எங்கும் வெள்ளக்காடு. பாண்டிய தேசத்திலும் மழை உண்டா? சக்கரவர்த்தி பிரியத்தோடு கேட்டார். இருக்கிறது, ஆனால் அதிசயமாக இருக்கிறது. வெறும் வறட்டு சீமையான பாண்டிய நாட்டு தென் பகுதிகளெல்லாம் கூட நல்ல மழை பெய்து பூமி குளிர்ந்திருக்கிறது. அதிகம் பாதிக்கப்பட்டது திருமுனைப்பாடி நாடு. வீரநாராயணபுரம் ஏரியினுடைய எல்லா மதகுகளையும் திறந்து விட்டார்கள். நாள் முழுவதும் ஊர் முழுவதும் வெள்ளக்காடாக இருந்தது. பெரும் பயம் வந்துவிட்டது. ஆனால் வெள்ளம் துவங்கியது போலவே வடிந்தும் போயிற்று. ஊர் முழுவதும் தற்போது சேராக இருக்கிறது. காய இன்னும் 10-15 நாட்கள் ஆகும்.
அப்படியா? பயிர் தொழில் பாதிக்கப்பட்டதா? இல்லை அரசே, வெள்ளமும் மழையும் தேவையாக இருந்தன. ஒரு சில இடங்களில் மரங்கள் விழுந்தது தவிர பெரு நஷ்டம் எதுவும் இல்லை. நாம் ஆங்காங்கே கால்வாய்கள் வெட்டி விளைநிலங்களை பெருக்கியதுதான் முக்கிய காரணம். இன்னமும் கூட கால்வாய்களை அகலப்படுத்த முடியுமா? செய்ய முடியும் அரசே. ஆனால் வெள்ள காலங்களில்தான் இந்த கால்வாய்கள் உதவுமே தவிர மற்ற எல்லா காலங்களிலும் இந்த கால்வாய்களால் பயனேதும் இல்லை. இப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் இருக்கின்ற உதவுகின்ற கால்வாய்களையும் கட்ட தேவையா என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். சரி, விவசாயிகளை கலந்து ஆலோசியுங்கள். இருக்கின்ற கால்வாய்களிலிருந்து இன்னும் கிளை கால்வாய்களை எடுங்கள். அடைமழை கடலுக்கு போவதற்கு முன்பு நீர் நிலங்களுக்கு பிரியட்டுமே. வெயில் காலத்தில் வறண்டிருக்கும், அவ்வளவுதானே, இருந்துவிட்டு போகட்டும். சிறுவர்கள் விளையாடுவார்கள். போர் பயிற்சி பெறும் மணற்குவியலாக அவை பயன்படட்டும். கால்வாய்களை அதிகப்படுத்துங்கள். இதற்கு என்ன வேண்டும் உங்களுக்கு? ஆட்கள் தான் அரசே. ஆட்கள் மட்டுமல்ல, இப்போது இந்த வேலைகளை படை வீரர்களை வைத்து உப சேனாதிபதிகளை வைத்து செய்யாமல் அந்தணர்களை வைத்து செய்யலாம் என்று இருக்கிறேன். அந்தணர்கள் பெரும் உதவி செய்கிறார்களாமே. எனக்கு ஒரு 20 அந்தணர்களை தரக்கூடாதா? கேட்கவில்லையே என்றுதான் காத்திருந்தோம். கேட்டால் கிடைக்காதது உண்டோ? தாராளமாக 20 அந்தணர்களை அழைத்து கொள்ளுங்கள். தேவையானால் நேரே போய் நின்று யார் கெட்டிக்காரர் என்று தோன்றுகிறதோ அவரையே பொறுக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். வேளாண்மை சாதாரணமான விஷயமல்ல. வேளாண்மை பற்றி யாருக்கு தெரியும் என்று கேட்டு, யாருக்கு விருப்பம் என்று கேட்டு அப்பேற்பட்ட அந்தணர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசே, ஒரு வழக்கு ஒன்று பாக்கி இருக்கிறது. என்ன? அந்த அக்ரஹாரத்தை வேளாண் வகை நிலமாக மாற்றுவதாக சொல்லிவிட்டீர்கள். அந்த வேளாளர்கள் தங்களுக்கு எப்பொழுது நிலம் கிடைக்கும் என்று பரிதவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த அந்தணர்களோ நிலங்களை போய் எட்டி பார்த்து எந்த வேலையையும் செய்யாமல் முடங்கி கிடக்கிறார்கள். அது இப்பொழுது பிரம்மதேயமா வேளாண் வகை நிலமா? நாம் எழுத்தின் மூலம் தீர்மானித்து சாசனம் செய்ய வேண்டும். சக்கரவர்த்தி எழுந்து நின்றார். முன்னும் பின்னும் நடந்தார். இனி அந்த நிலம் வேளாண் வகை நிலம். பிரம்மதேயத்திலிருந்து அதை வேளாளர்களுக்கு எழுதி கொடுங்கள். அதற்கு வரி வசூலிப்பதும் இன்ன பிறவும் குறைவாக வையுங்கள். அந்த ஊர் கோவிலுக்கு வேண்டிய உதவியை அந்த வேளாளரே செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். அங்கே அந்தணர்கள் குடியிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு நிலத்தின் மீது எந்த உரிமையும் இல்லை. ஒருவேளை அந்த அக்ரஹாரத்தை விட்டு அவர்கள் அகல வேண்டும் என்று தீர்மானித்தாலும் எனக்கு அது பற்றிய ஆட்சேபனை இல்லை. அவர்கள் அகற்றப்பட மாட்டார்கள். ஐயா, இது ஏறக்குறைய 25 ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் உடையார்குடி தீர்ப்பு போல இருக்கிறதே.
எந்த பிரம்மதேயம் எனக்கு கட்டுப்படாமல் முரட்டுத்தனமாக இருக்கிறதோ அதனுடைய உரிமைகளை பறிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. அதன் மீது என்னுடைய கசப்பும் கோபமும் அடங்கவில்லை. அவர்கள் பேசிய அந்த அதிகார துவனி எனக்கு பிடிக்கவில்லை. அவர்களுடைய விருப்பம் போல அவர்கள் இருந்து கொள்ளலாம். அந்த நிலங்கள் இனி வேளாளர்களுக்குத்தான் சொந்தம். சாசனம் எழுதிவிடட்டுமா? செய்துவிடுங்கள். எப்படி பிரித்து கொள்வது? அதை அவர்களே தீர்மானம் செய்து கொள்ளட்டும், அல்லது நீங்கள் தீர்மானம் செய்யுங்கள். அது வேளாண் வகை நிலம். இதுவே என் உத்தரவு. சரி, நான் அதை செயலாற்ற இன்றைக்கே போகிறேன். இன்னொரு விஷயமும் இருக்கிறது. என்ன? சிற்பிகள் ஒரு அக்ரஹாரத்துக்குள் புகுந்து ஒரு அந்தணரை கொன்று விட்டார்கள். இல்லை, அது விபத்து. ஓடுகின்ற குதிரையின் சேணத்தை பிடித்து இழுக்க உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு தெரியுமோ? யார் அந்த முட்டாள் அந்தணன்? எதற்காக அந்த சேணத்தை பிடித்து நிறுத்தினான்? மற்ற அந்தணர்கள் ஏன் பார்த்து கொண்டிருந்தார்கள்? இது கொலை என்று சொல்ல எவருக்கு துணிச்சல்? நீங்கள் ஏன் அதை கொலை என்று சொல்கிறீர்கள்? சக்கரவர்த்தி சீற்றத்தோடு பேசினார். மூவேந்த வேளார் மௌனமாக நின்றிருந்தார். எனக்கு சொல்லப்பட்டதை என்று மூவேந்த வேளார் இழுத்தார். உங்களுக்கு சொல்லப்பட்டதை எல்லாம் இங்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு சொல்லப்பட்டதை தீர ஆராயாமல் இங்கு வருவது என்பது தவறு. அது என்ன என்பதை நான் ஆராய்ந்து விட்டேன் அரசே. அருண்மொழி முன்வந்தான். அது விபத்து. ஆனாலும் சிற்பிகள் ஏன் போனார்கள் என்று சரியான காரணம் சொல்லப்படவில்லை. சிற்பிகளை அங்கு போகக்கூடாது என்று எவரும் தடுக்கவும் இல்லை. அந்த அந்தணரின் மனக்கேதம் தீர்க்கும் பொருட்டு யார் குதிரையில் ஏறி நின்றானோ அவனை முன்னிறுத்து அந்த குழுவினர் அத்தனை பேரிடமும் காசு வசூலித்து இடையராது நந்தா விளக்கு ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய். அந்த கிராமத்தில் கரணத்தாரின் பொறுப்பில் கிராம சேமிப்புக்காக வைத்து கொண்டிருந்த நிலத்தின் ஒரு பகுதியை இறந்து போன அந்த பிராமணனின் குடும்பத்திற்கு எழுதிவை. என்னுடைய கணக்கிலிருந்து 10 கழஞ்சு பொன் கொடு. சிற்பிகளுக்கு உரிய மரியாதையை எவராயினும் தர வேண்டும் என்று சொல். இது மிகவும் முக்கியம். இதையும் மூவேந்த வேளாளரே செய்யட்டும். அருண்மொழி, இதற்கு மட்டும் நீ போய் உடனிருந்து அதிகம் பேசாமல் என்ன நடக்கிறது என்று கவனித்துவிட்டு வா. சரி சக்கரவர்த்தி அவர்களே என்றான் அருண்மொழி. இன்னும் நூற்று கணக்கில் அந்தணர்கள் தஞ்சையிலேயே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன வேலை? அதை யார் பிரிப்பது? கிருஷ்ணன் ராமன் பிரிக்கட்டும். அருண்மொழி உதவி செய்தால் போதும். என்னென்ன வேலைக்கு அந்தணர்கள் தேவை என்பதை நாம் யோசித்துக் கொள்வோம். கோயில் கட்டும் இடத்தில் அடிமை வீரர்கள் இப்போது தங்களையே நிர்வகித்துக் கொள்கிறார்கள். அந்த இடத்தில் 2 அந்தணர்களை அனுப்பலாமா கூடாதா? தாராளமாக அனுப்பலாம். அதற்கு மிக கவனமாக ஆட்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். மிகுந்த கருணையோடு இருக்கின்றவர்கள் ஆள வேண்டும். ஏனென்றால் பௌத்தர்கள் 5ஆம் வர்ணத்தினர் மீது மிகுந்த கருணை கொண்டு அவர்களோடு கொஞ்சி குலாவி கொண்டிருக்கிறார்கள். அது பற்றிய ஒரு தெளிவும் நாம் அனுப்புகின்ற அந்தணர்களுக்கு வேண்டும். இது சூட்சுமமான வேலை என்றார் சக்கரவர்த்தி. அரண்மனை கணக்குகளை நிர்வகிக்க அந்தணர்கள் வேண்டாமா?
பஞ்சவன் மாதேவி கேட்டாள். தாராளமாக எடுத்துக்கொள் பஞ்சவன் மாதேவி, அரசர் திரும்பி பார்த்து சொன்னார். 4 அந்தணர்கள் போதும், அதற்கு மேல் அதிகம் ஆள் சேர்க்காதே. தஞ்சைக்கும் குடந்தைக்கும் இடையே உள்ள பல கிராமங்களுக்கு இந்த அந்தணர்களுக்கு அதிகாரம் கொடுத்து இருக்க வையுங்கள். பிரம்மதேயத்துக்கும் இந்த அந்தணர்கள் தான் அதிகாரமா? ஏன், இருந்தால் என்ன? சக்கரவர்த்தி வேகமாக கேட்டார். இவர்கள் குழந்தைகள். பிரம்மதேயத்து அந்தணர்களை இவர்கள் தாங்குவார்களா? அந்தணரை முன்வைத்து மறைமுகமாக நாம் தான் ஆணைகளை நடத்தப் போகிறோம். எல்லா இடத்திலும் நம்மை நம் குரலை சொல்லத்தான் இந்த அந்தணர்கள் இருக்கிறார்கள். கோயில் வேலைக்கு இன்னும் ஆட்கள் தேவைப்படுமே, எடுத்துக்கொள்ளுங்கள். அத்தனை அந்தணர்களையும் வெவ்வேறு பகுதிக்கு அனுப்புங்கள். கிருஷ்ணன் ராமன் உடனடியாக இதை செய்யட்டும். சக்கரவர்த்தி அவர்களே, மறுபடியும் கேட்கிறேன், பிரம்மதேயத்தை வேளாண் வகை நிலமாக மாற்றிவிடட்டுமா? சாசனம் எழுதிவிடட்டுமா? ஏன் பயந்து போய் கேட்கிறீரா, அல்லது அப்படி செய்ய வேண்டாம் என்று தீர்மானித்து கேட்கிறீரா? இல்லை, இதுவரையில் இப்படி செய்ததில்லை, அதனால் கேட்கிறேன். செய்யுங்கள், உடனடியாக உறுதியாக செய்யுங்கள். சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவர் மெல்லிய சீற்றத்தோடு பேசினார். பேசிவிட்டு வேகமாக சிரித்தார். என்ன செய்கிறேன் என்று எனக்கும் தெரியும், செய்யுங்கள் என்றார். அந்தணர்களிடம் நீங்கள் அதிகம் கடுமையாக இருக்கிறீர்கள், பஞ்சவன் மாதேவி குறைப்பட்டு கொண்டாள். ஆமாம், இதுவரை இல்லை, இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் சில ஆண்டுகளில் இதைவிட கடுமையான சட்டத்திட்டங்கள் அந்தணர்கள் மீது பாயப்போகின்றன. சொல்லிவிட்டு திரும்பி ராஜேந்திரரை பார்த்தார். ராஜேந்திரரும் சக்கரவர்த்தியை பார்த்து கொண்டிருந்தார். சோழ தேசத்துக்கு எதிராக எவர் குரல் கொடுத்தாலும் அந்த குரலை நான் சகித்து கொள்ள மாட்டேன். என் மகன் ராஜேந்திரனும் சகித்து கொள்ள மாட்டான். உள்ளுக்குள்ளேயே இருந்து அரசுக்கு எதிராக பேசுபவர்களை ஒரு அளவில் அடக்கி வைக்க வேண்டியது நம் பொறுப்பு. இப்போது அவர்கள் புரிந்து கொண்டால் பிழைத்து கொள்வார்கள். புரிந்து கொள்ளவில்லை எனில் மேலும் பல சட்டத்திட்டங்கள் நகர்ந்து அவர்களுக்கு அவர்களுடைய இடத்தை புரிய வைக்கும். அடுத்த 3 நாழிகையில் மூவேந்த வேளார் அந்த கிராமத்துக்கு போய் அந்த பிரம்மதேயம் முழுவதும் வேளாண் வகை நிலமாக மாற்றப்பட்டது என்றும், அந்த நிலங்கள் எதுவும் அங்குள்ள அந்தணர்களுக்கு சொந்தமில்லை என்றும், அவர்கள் அங்கு இருப்பதும் இல்லாததும் அவர்களது விருப்பம் என்றும், அங்குள்ள வேளாளர்கள் அந்த நிலங்களை பங்கு போட்டு அரசாங்கத்துக்கு வரி செலுத்த வேண்டும் என்றும், கோயிலுக்கு நெல் அளக்க வேண்டும் என்றும் அளவுகள் குறித்து கொடுத்தார். சபையில் தலை குனிந்து உட்கார்ந்திருந்த அந்தணர்கள் மூவேந்த வேளார் போனதும் நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதார்கள். அன்று இரவு தஞ்சையின் வேறு ஒரு கிராமத்தில் தங்கியிருந்த ஈசான சிவ பண்டிதரிடம் போய் சொன்னார்கள்.
பக்குவம் இல்லாதவர்களால் ஏற்பட்ட வினை. ஈசான சிவபண்டிதர் முதல் வார்த்தை சொன்னார். எல்லோரும் நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள். உங்களில் சிலருக்கு பக்குவம் இல்லை. ஒரு அரசரிடம் ஒரு விஷயத்தை மறுப்பது எப்படி என்று தெரியவில்லை. வேறு ஏதேனும் விழாக்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லலாம். கோயில் கட்டும் பணியில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லலாமா? உன் வீடு தீப்பிடித்து எரிகிறது. நான் அந்தணன், தீயை அணைக்க மாட்டேன், மேலும் நெய்யைத்தான் ஊற்றுவேன் என்று சொல்வாயா? அக்னியே ஸ்வாஹா என்று அப்போது மந்திரம் சொல்வாயா? இல்லை, இதுவரை எந்த அரசரும் இப்படி செய்ததில்லை. இவர் செய்துவிட்டார் என்று யாரோ உரத்த குரலில் சொன்னார்கள். தவறு. அந்தணனுக்கு நிலம் சொந்தமாக இருப்பதும் வீடு சொந்தமாக இருப்பதும் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றன்றைக்கு வேண்டும் என்ற உணவு அன்றன்றைக்கு காலையில் உங்களுக்கு தரப்பட வேண்டும். இல்லையெனில் நீங்கள் அமைதியாக இருத்தல் வேண்டும். இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் இப்படி வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் மட்டும் ஏனோ நிலத்தின் மீதும் பொற்காசுகள் மீதும் ஆசை வைத்து விட்டீர்கள். வைர கடுக்கன்களை துடைத்து கொண்டும் தங்க சங்கிலிக்கு மெருகேற்றி கொண்டும் அலைகிறீர்கள். வேதம் படிப்பது மட்டுமே என்னுடைய வேலை என்று சொல்லியது தவறா? தவறில்லை. அரசர் உங்களை வேறு வேலைக்கு கூப்பிட்டிருக்கிறார். அதை நீங்கள் மறுத்ததுதான் தவறு. இந்த கோயில் கட்டுகிற வேலை அதிகமாக போனால் 5-6 வருடங்களில் முடிந்துவிடும். பிறகு அரசர் கொண்டாட்டமாக உங்களை உங்கள் வேலைக்கு அனுப்பி வைப்பார். அப்படி இல்லாது நான் உன்னுடைய வேலைக்கு வரமாட்டேன் என்று சொல்வது கோபத்தை தான் கொடுக்கும். எனக்கு உதவி செய்யவில்லை அல்லவா? அப்போது நானும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது என்று அரசர் மறுத்திருக்கிறார். வேதம் சொல்லுவதுதான் என் வேலை என்று எப்போது நெஞ்சு நிமிர்த்தி சொன்னீர்களோ அந்த வேதம் சொல்லலை மிக உண்மையாக செய்ய துவங்குங்கள். உங்களுக்கு இது ஒரு சோதனை காலம். நீங்கள் வேதத்தை உயர்வாக நினைக்கவில்லை என்று வேத மாதா உங்களை சோதிக்கிறாள். நீங்கள் வேறு எதை எதையோ உயர்வாக நினைக்கிறீர்கள். வேதத்தை புறக்கணித்து விட்டீர்கள் என்பதால் வேதமாதா உங்களை வேதனையில் ஆழ்த்தி இருக்கிறாள். வேதத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். இடையறாது வேதம் சொல்லுங்கள். வேதம் உங்களை உயிர்விக்கும். உங்கள் அமைதி உங்களை கௌரவிக்கும். ஈசான சிவபண்டிதர் சொல்ல, இங்கிருந்தபடியே சொல்வதா அல்லது வேறு எங்கேனும் போய்விடுவதா என்று அந்த கூட்டத்தில் ஒரு அந்தணர் ஈசான சிவபண்டிதரை பார்த்து கேட்டார். எங்கு ஓடுவீர்கள்? ஏன் ஓட வேண்டும்? அரசர் உங்களை நாடு கடத்தவில்லையே. நீங்கள் இங்கு இருக்கக்கூடாது என்று சொல்லவில்லையே. நீங்கள் எதை சொத்து என்று நினைத்தீர்களோ அதை பறிமுதல் செய்தார். உங்கள் சொத்து நிலம் அல்ல, வேதம். எனவே நீங்கள் உங்கள் சொத்துக்களோடு சௌக்கியமாக இருக்கிறீர்கள் என்பதாக வாழ்ந்திருங்கள் என்றார். எப்படி சௌக்கியமாக இருப்பது? அடுத்த வருடத்திற்கு அரிசிக்கு என்ன செய்வது? வேதமாதா வழங்குவாள். எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால்தான் இந்த வினை வந்தது. ஈசான சிவபண்டிதர் கோபத்தோடு பேசினார். எல்லா அந்தணர்களும் தலை குனிந்து கொண்டார்கள்.
ஒரு அந்தணன் மட்டும் நிமிர்ந்தான். நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. நான் சத்தியமெனில், வேதம் சத்தியமெனில், எனக்கு வேதம் சொல்கின்ற எனக்கு உயர்வு மறுபடியும் கிடைக்க வேண்டும். நான் வேதமே உயிர் மூச்சாக இனி வாழ்வேன். நான் எங்கும் போக மாட்டேன். இந்த பகுதியில் நான் அமைதியாக இருந்து அரசர் என்ன கொடுக்கிறாரோ அதை வைத்து வாழ்வேன். வெறும் கீரைகளும் மூங்கில் அரிசியும் நான் உயிர் வாழ போதுமானவை. நீங்கள் சொல்வது போல நமது குலத்திற்கு இது ஒரு சோதனை காலம். நாம் ஜெயிப்பதும் தோற்பதும் நமது கையில் இருக்கிறது. எனக்கு இது புரிகிறது. இந்த சோதனையை நான் ஏற்க தயாராக இருக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி விழுந்து வணங்கினான். ஈசான சிவபண்டிதர் ஆசிர்வதித்தார். நிலத்தை பிடுங்கியது என்னை அவமதித்தது போல இருக்கிறது. நான் இங்கே இருக்க மாட்டேன் என்று மற்றொரு அந்தணர் சொன்னார். அன்று இரவு அந்த அக்ரஹாரத்தில் அந்தணர்கள் இரண்டு கட்சியாக பிரிந்தார்கள். ஒரு அந்தணர் கோபத்தோடு உரக்க பேசினார். நீ வேதம் கற்றவன் தானே? முற்றிலும் கற்றவன் தானே? வேத பண்டிதன் தானே? உனக்கு நிலமில்லை என்று சொன்னால் அது உன்னை குறித்து சொல்லப்பட்டதன்று, உன் படிப்பை குறித்து, ஏன் யோகியதையை குறித்து சொல்லப்பட்டது. நீயாயிற்று உன் வேதமாயிற்று என்று வேதத்தை தான் ராஜராஜர் இளக்காரம் செய்கிறார். எனவே அவரோடும் அவர் தேசத்தோடும் எனக்கு எந்த சங்காத்தமும் இல்லை. வேறு எங்கு செல்வதாக உத்தேசம்? மற்றொருவர் கேட்டார். என்னை எவர் ஏற்று மதிப்பாரோ அங்கே செல்வதாக உத்தேசம். யார் ஏற்று மதிப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? நான் சேர தேசம் போகப் போகிறேன். இது அரசருக்கு தெரிந்தால் நம் எல்லோருக்கும் ஆபத்து. அது பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை மதிக்கின்ற இடம் சேர தேசம். சேர தேசத்து அந்தணர்கள் எங்களை மதித்தார்கள். எனவே நான் சேர தேசம் போகிறேன். அரசர் கேட்டால் சொல்லிவிடு. ஒற்றர்கள் பின் தொடர்ந்தாலும் கவலை இல்லை. இன்று இரவே நான் கிளம்புகிறேன். அவர் இரவு முழுவதும் தனக்கு வேண்டிய துணிமணிகளையும் பெட்டிகளையும் அடுக்கி மாடுகள் பூட்டிய பெரிய வண்டியில் பெண்களை ஏற்றி அக்ரஹாரத்தை விட்டு வெளியேறினார். ஊர் எல்லையை தாண்டினார். மறுபடியும் ஊர் எல்லைக்குள் காலடி எடுத்து வைத்தார். நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதார். எப்போது இந்த ராஜராஜன் சாவானோ அப்போதுதான் நான் மறுபடியும் வருவேன். இது சத்தியம். இந்த ராஜராஜன் வெகு சீக்கிரம் சாவான், இதுவும் சத்தியம் என்று உரத்த குரலில் கத்தினார். கத்திய அந்தணனை அவர் மகன் இழுத்து கொண்டு வண்டியில் ஏற்றினான். வண்டி புறப்பட்டது. காரி குளிப்பாகை என்கின்ற ஒற்றன் அவர்கள் போவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். வெற்றிலையை துடைத்து துடைத்து காம்பு கிழித்து உண்ண துவங்கினான். யார்தான் சபதம் செய்வது என்று ஒரு வரைமுறையே இல்லாது போயிற்று என்று உரத்த குரலில் சொன்னான். பறவைகள் சலசலத்து அவனது பேச்சை ஆமோதித்தன. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.